ரெண்டு விஷயம் குறித்து இந்த வீடியோவில் பேசணும்னு நினைக்கிறேன். முதல் விஷயம், தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் Annamalai பேசின விஷயம். இப்போ அந்த வெளிநாட்டுக்கு படிக்க போயிட்டு வந்த பிறகு Annamalai பேசுகிற சில விஷயங்கள் நிஜமாவே கொஞ்சம் சரியாக இருக்குது. அதை வந்து நம்ம இந்த இடத்துல சொல்லித்தான் ஆகணும். அதாவது நமக்கு bjp யை பிடிக்காது அப்படிங்கிறதெல்லாம் வேறு, ஆனால் Annamalai பேசிய சில கருத்துக்கள் நிஜமாவே அல்டிமேட்டாக இருந்துச்சு. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இந்த தமிழக கேரள எல்லையில் கொட்டப்படுகிற மருத்துவ கழிவுகள். இப்போ அங்கே இருக்கிற மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து நள்ளிரவில் இங்கே கொட்டிட்டு போகிற வழக்கம் நீண்ட காலமாக இருக்குது. இதை வந்து பல்வேறு அரசியல் கட்சிகள் பேசிகிட்டே இருக்காங்களே தவிர ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எதுவுமே எடுத்ததாக நமக்கு தெரியல. இன்னொன்று வந்து அங்கே வசிக்கிற பொதுமக்கள் வந்து சில நேரங்களில் அந்த லாரியை பிடிச்சி வச்சுக்கிட்டு திரும்ப விடாமல்லாம் பண்ணுறாங்க. பட் எப்படி இருந்தாலும் அந்த லாரியை மீட்டுட்டு அவங்க போயிடுறாங்க. ஏதோ ஒரு வழக்கு பதியப்படுது, அதுக்கப்புறம் அவங்க லாரிகளை மீட்டுட்டு போகிறாங்க, திரும்ப வந்து கொண்டு வந்து கொட்டுறாங்க. இது நடந்துக்கிட்டே இருக்குது. இது எவ்வளோ பெரிய சுகாதார கேடு அப்படிங்கிறது சம்மந்தப்பட்ட பகுதிவாசிகளுக்கு தான் தெரியும். அவங்க கண்ணீர் விடாத குறையாக நீண்ட காலமாக கதறிட்டு இருக்காங்க. Annamalai வந்து சரியான ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்கிறாரு. இது உடனடியாக நீங்கள் நிறுத்திக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் தேசிய பசுமை தீர்ப்பாயத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. அதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் ஒன்று சொன்னார், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன சொல்கிறாருன்னா, இதே கழிவுகளை அள்ளிட்டு வந்து உங்கள் ஏரியாவில் கொட்டி விடுவோம் பார்த்துங்க அப்படின்னாரு. உள்ளபடியே அதை செஞ்சாருன்னா Annamalai க்கு ஒரு பெரிய சல்யூட். ஏன்னா இதை வந்து சட்ட ரீதியாக எதிர்ப்பதுங்கிறது வேற. நீங்கள் எப்போவுமே வந்து நீ அடாவடியாக நடந்துக்கிட்டால் நானும் அடாவடியாக நடந்துப்பேன் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி செல்லுது. ஏன்னா ஒரு காலத்தில் அஹிம்சை பேசணும், சட்டம் பேசணும், அது எல்லாமே இன்றைக்கி வந்து ஒரு அரையும் குறையுமா வந்து தான் இருக்குது. எதற்குமே வந்து உடனடியாக ஒரு தீர்வுங்கிறது இங்கே கிடைச்சதே கிடையாது. ஸோ உடனடி தீர்வு வேணும்னா இதெல்லாம் அள்ளி கொண்டு போய் அங்கே கொட்டுறது தான் சரியாக இருக்கும். ஒருவேளை Annamalai அதை செஞ்சாருன்னா மிகப்பெரிய வணக்கம் அவருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. அது வந்து இந்த trisha வும் விஜயும் ஒரே விமானத்தில் பயணம் செய்த காணொளி. இப்போ அவங்க வந்து சோதனைக்கு, விமான நிலைய சோதனைக்கு உட்படும் பொழுது அங்கிருந்து யாரோ ஒருவர் வந்து அதை வீடியோவாக எடுத்து சோசியல் மீடியாவில் போடுறாரு. அது வந்து ஒரு மிகப்பெரிய வைரலாக மாறுது. எம்ஜிஆர் அரசியலுக்கு வரும்பொழுது அவரை சரோஜ தேவியோடையும் லதா கூடையும் இன்னும் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லார் மீதும் அவரை சேர்த்து சேர்த்து பேசுனதெல்லாம் உண்டு. அன்னைக்கு வந்து ஒரு கீழ்த்தரமான அரசியலை அவருக்கு எதிராக வச்சாங்க. ஆனால் மக்கள் வந்து நீ என்ன வேணாலும் சொல்லி எனக்கு எம்ஜிஆர் தான் முக்கியம்ட்டு அந்த பக்கம் போயிட்டாங்க. கிட்டத்தட்ட இந்த trisha விஜய் ஒரே விமானத்தில் பயணம் செய்த விஷயத்தையும் வந்து மக்கள் அப்படி தான் பார்க்குறாங்க. அது ஒரு பெரிய விளைவெல்லாம் ஏற்படுத்தலை. ஆனாலும் ஒரு அற்ப சந்தோஷம், இதை வந்து நாங்கள் வெளியிட்டோம், அதை பாருங்கள் இங்கே வந்து வெள்ளத்தில் மக்கள் தத்தளிக்கும் போது விஜய் அங்கே போகவே இல்லை, ஆனால் கல்யாணத்துக்கு போயிட்டாரு பாருங்க அப்படின்ட்டு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. எல்லாருமே வந்து அவரவருக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருடைய கல்யாணத்துக்கும் போகத்தான் செய்வாங்க. இப்போ உதயநிதி போகலையா, அல்லது வந்து முதல்வர் போகலையா, அல்லது திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் பெருமக்கள் யாரும் போகவே இல்லையான்னா எல்லாரும் தான் போயிட்டு இருக்காங்க. வெள்ளம் வந்துருச்சுன்னு எல்லாம் வீட்டில் உட்காந்து அழுதுட்டா இருக்காங்க. அவங்கவுங்க அன்றாட பணிகளே அவங்கவுங்க செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அப்போ விஜய் செஞ்சால் மட்டும் என்ன குறை அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் அதை ஒரு பெரிய விஷயமாக கொண்டு வந்து கந்தலாக்கி விட்டாங்க. அது ஏதோ வந்து ஒரு பெரிய தேச குற்றத்தை விஜய் செஞ்சது மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. படத்தில் வந்து ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி ஆடுறாங்க, முத்தம் கொடுக்குறாங்க, டூயட் ஆடுறாங்க, நடிக்கிறாங்க, படுக்கையிற காட்சியில் நடிக்கிறாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு குத்தமாக போடலையா? ஒரு ஃப்ளைட்டில் ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்கிறது ஒரு பெரிய குற்றமாக பேசிகிட்டு இருக்காங்க. தேனிலவு கொண்டாடுறதுக்கு கோவா போனாங்கன்னு ஒருத்தன் போட்டுட்டு இருக்கான். என்னையா அது காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்க? அவங்க வேறொருத்தர் தேனிலவு கொண்டாடுவதற்கு முன்னாடி நடத்துகிற கல்யாணத்தில் கலந்துக்கிறதுக்காக அவங்க போயிருக்காங்க. இவங்க என்ன தேனிலவுக்கு போனாங்க? ஸோ இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் Annamalai வந்து ஒரு சரியான கருத்தை ஒன்று முன் வச்சார். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, விமான போக்குவரத்து துறை வந்து இதில் வந்து விசாரணைக்கு இதை எடுத்துக்கணும். இப்போ அங்கே வந்து யார் அந்த காணொலியை தன் ஃபோனில் எடுத்தாங்க அப்படிங்கிறத சிசிடிவி கேமரா மூலமாக நீங்கள் ஆராய்ஞ்சு அவரை பிடிக்கணும், அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். இப்போ பாதுகாப்பு துறைங்கிறது நீங்கள் வந்து விமான நிலையத்தை பாதுகாக்கிறதா அல்லது இந்த மாதிரி வீடியோ எடுத்து திமுக ஐடி விங்குக்கு கொடுக்குறதா, இதுவாக அவங்க வேலை அப்படின்னு கேட்குறாரு. கிட்டத்தட்ட சரியாக தான் இருக்குது. நீங்கள் எவ்வளவோ பயணிகள் வர்றாங்க போகிறாங்க, அதில் வந்து முக்கியமானவர்களை வீடியோ எடுத்து அதை வந்து ஐடி அவரவர் ஐடி விங்குக்கு கொடுக்கறதுன்னா யாருமே எங்கேயுமே போக முடியாது. எல்லாருக்கும் ஒரு ப்ரைவசி இருக்குல்ல. அப்போ இது ஏன் இவ்வளோ பெரிய விஷயமா இங்கே மாற்றுறாங்க? இப்படி ஒரு இழிவான அரசியலை நோக்கி ஏன் போகணும்? விஜய் வந்து அரசியல் ரீதியாக பண்ணுகிற தவறுகளை நீங்கள் சுட்டி காட்டி ரொம்ப ரொம்ப தரந்தாழ்ந்து கூட பேசலாம், அதில் ஒன்றும் தவறே கிடையாது. ஏன்னா அரசியல் ரீதியாக நீங்கள் பேசும்பொழுது இன்னொன்று, விஜய் வந்து கருப்பு பணம் வாங்குறாரு, அவர் இவ்வளோ சம்பளம் வாங்குறாரு, அதில் பாதி தான் கணக்கு காமிக்கிறாரு அப்படின்லாம் நீங்கள் கருத்துக்களை முன் வைக்கலாம். அது உண்மையாக பொய்யாங்கிறத ஒரு ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு காட்ட போகிறாரு. அதை வந்து ப்ரூவ் பண்ணிக்கிற வேலை அவருக்கு உண்டு. ஆனால் ஒரு இழிவான விஷயத்தை நீங்கள் வந்து கொண்டு வந்து அதை ஏதோ பெரிய விஷயமா எம்ஜிஆர் காலத்திலேருந்து இங்கே நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் அதை வந்து இப்போவும் தொடர்வது எதற்காகன்னு தெரியல. அந்த இழிவு அரசியலை விட்டுட்டு வேற ஒரு அரசியலுக்கு வரணும். இதை தான் Annamalai வலியுறுத்துறாரு. உள்ளபடியே அவர் வந்து விமான போக்குவரத்து துறை அமைச்சர் சிந்தியாவுக்கு வந்து அந்த கடிதத்தை எழுத போகிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அது எழுதி நடவடிக்கை எடுக்கப்பட்டால் நிஜமாகவே Annamalai க்கு ரெண்டாவது சல்யூட்டையும் நம்ம அடிச்சிடலாம். ஓகே, அது ஒரு பக்கம் வைங்க. அப்புறம் allu arjun, நான் சொன்னது இந்த ரெண்டாவது விஷயம் அதுதான். இன்றைக்கி allu arjun வந்து சரியான சிக்கலில் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு தான் தோணுது. என்ன காரணம் அப்படின்னா, அந்த சிகிச்சையில் இருந்த அந்த குழந்தை, ஒரு 10 வயது பையன் நினைக்கிறேன், அவனுக்கு மூளைச்சாவு வந்துருச்சு. இனிமேல் வந்து அந்த பையனை பிழைக்க வைப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ நீங்கள் நல்லா செய்தித்தாள்களில் பார்த்துருக்கலாம். இந்த மாதிரி மூளைச்சாவு அடைந்தவருடைய உடல் பாகங்களை பல்வேறு நபர்களுக்கு தானம் கொடுக்குறதெல்லாம் செய்தியாக வரும். ஸோ கிட்டத்தட்ட அப்படி ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் இந்த குழந்தைக்கு நடந்துடுச்சு. உள்ளபடியே வந்து இது எல்லா மக்களுக்குமே ஒரு பாடம். இங்கே ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி தியேட்டர்களுக்கோ அல்லது மற்ற திருவிழாக்களுக்கோ கூட்டம் கூட்டமாக போகிற இடங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிறதுக்கு இந்த குடும்பம் வந்து ஒரு பாடம். அந்த அம்மாவை இழந்து மகனை இழந்து அது இந்த குடும்பம் என்ன எப்படி இதெல்லாம் எதிர்கொள்ள போகுதுன்னு தெரியல. இதை இந்த பணத்தை கொடுத்து சரிகட்டவே முடியாது. நீங்கள் எவ்வளவு தான் கோடி கோடியாக கொட்டி கொடுத்தால் கூட இந்த வேதனையும் துயரமும் அந்த குடும்பத்தை விரட்டிக்கிட்டே இருக்கும். அது இன்னும் எத்தனை நாள் அவங்க அதை மறக்க போகிறாங்கன்னு தெரியல, அது எத்தனை வருடங்கள் ஆகும்னு தெரியல. ஸோ அப்படிப்பட்ட மிக மோசமான சூழல் அந்த குடும்பத்தில் நடந்துருச்சு. இதற்கு allu arjun என்ன பண்ணாலும் ஈடாகவே ஆகாது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அல்லு அர்ஜுனை ஒரு நாள் சிறையில் வைத்த ரேவந்த் ரெட்டி வாழ்நாள் முழுக்க நம்ம பேரை அவர் நினச்சிக்கிட்டு இருக்கணும் அப்படின்லாம் சொல்வதாக கேள்விப்படுறோம். என்னென்னா, இவர் ஒரு மேடையில் ரேவந்த் ரெட்டியை பற்றி சொல்ல வந்தவர் ஒரு பேரை மறந்துட்டார். முதலமைச்சர் காருங்கிறாரு, பேரை மறந்துட்டார். அப்படி ஏதோ சமாளித்து தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு திரும்ப அந்த பேரை மனதிற்குள் வரவழைத்து பேசினதை வந்து எதிர்கட்சிகள் ஒரு பெரிய விஷயமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே இருக்கிற ஒரு முக்கியமான எதிர்கட்சி தலைவர் என்ன பண்ணிட்டாரு, சினிமாவுக்கு இவ்வளவு சலுகைகள் செய்கிற முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி பேரையே allu arjun மறந்துட்டாருன்னா அப்போ நீங்கள் இந்த சலுகைகள்லாம் செஞ்சு என்ன பிரயோஜனம்னு பேசிட்டாரா. அது பயங்கரமாக ரேவந்த் ரெட்டியை கட் பண்ணதாக சொல்கிறாங்க. ஆக்சுவலாக allu arjun கைதுக்கு பல்வேறு தகவல்கள் ஆரம்பத்தில் சொல்லப்பட்டாலும் இறுதியாக வடிகட்டி நிற்கிற ஒரே உண்மை இதுவாக தான் இருக்குது. ரேவந்த் ரெட்டி வெர்சஸ் அல்லு அர்ஜுன்கிறது தான் இப்போதைக்கு நடக்குது. ரேவந்த் ரெட்டி என்ன சொல்லியிருக்காரா, என் பேரை மேடையில் அவர் மறந்தார்ல, அவர் வாழ்நாளில் என் பேரை அவரை மறக்க முடியாத அளவுக்கு நான் வந்து பண்ண போகிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு சில விஷயங்கள் பண்ணுறாரு. அதனுடைய அடுத்த கட்டம் தான் allu arjun கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளியில் வந்தது. இப்போ நேற்று அந்த பையன் வந்து மூளைச்சாவு அடைந்ததை ஒட்டி இது வந்து அவர் வந்து ஒரு முக்கியமான குற்றவாளியாக அதில் சேர்க்கப்படுறார் இந்த வழக்கில். இதற்கப்புறம் அந்த வழக்கு மீண்டும் என்னவாகும்னு தெரியல. இப்போ காவல்துறையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவருக்கு விதிக்கப்பட்ட ஜாமீனையே வந்து நீங்கள் மறுபரிசீலனை செஞ்சு மீண்டும் அவரை சிறைக்கு அனுப்பணுங்கிற அளவுக்கு காவல்துறை இப்போ இறங்கியிருக்காங்க. இதற்கிடையில் அல்லு அர்ஜுனை பிடிக்காதவர்கள் கூட நடிகர்கள் சொல்கிறேன், இப்போ அங்கே தெலுங்கானா ஆந்திராவில் இருக்கிற ரெண்டு மாநிலத்தில் இருக்கிற முக்கியமான நடிகர்கள் எல்லாருமே ஆல்மோஸ்ட்டு அல்லு அர்ஜுனுக்கு ஆதரவாக வந்துட்டாங்க. பல நடிகர்கள், ராம்சரண்லேருந்து உச்ச நடிகர்கள் எல்லாருமே அல்லு அர்ஜுனை வீட்டில் போய் பார்த்து அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டில் நடக்கவே நடக்காது. கமலஹாசன் நான் இந்த ஊரை விட்டு போகிறேன், நான் வந்து இந்தியா விட்டே வெளியேறேன்னு சொல்லும் பொழுது முதன் முதல் ஓடி போய் நின்னவர் சிம்பு. அதற்கப்புறம் சில நடிகர் நடிகைகள் போனாங்களே தவிர ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் அங்கே போய் நின்றுச்சான்னா இல்லை. என்னென்னா அன்றைக்கி ஜெயலலிதா அம்மாவுடைய ஆட்சி அவங்கள பகைச்சிக்கிட்டோம்னா நம்மளை வந்து நசிக்கிடுவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து பல பேர் அந்த பக்கம் போகாமலே இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சொற்பமானவர்கள் தான் கமலஹாசனுக்கு ஆதரவாக நின்னாங்க. எப்போவுமே நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்தளவுக்கு ஒரு நடிகருக்கோ இயக்குனருக்கோ தயாரிப்பாளருக்கோ பிரச்சனைன்னா கூட யாருமே வந்து நிற்க மாட்டாங்க. அது அவன் பிரச்சனை அப்படின்ட்டு ஒதுங்கி போகிற வழக்கம் இருக்குது. ஆனால் அல்லு அர்ஜுனுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டதும் ஒட்டுமொத்த தெலுங்கு இண்டஸ்ட்ரியுமே அவர் பின்னால் வந்து நின்றுடுச்சு. Chiranjeevi pawnkalyan உறவு கூட அவருக்கு கொஞ்சம் தள்ளி வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தார். இந்த சம்பவத்திற்கு பிறகு நேராக அவர் Chiranjeevi யை போய் பார்த்து பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பவன் கல்யாணம் ஒரு பெரிய படை பரிவாரத்தோடு வந்து அல்லு அர்ஜுனை பார்த்துருக்கிறாரு. இப்போ எல்லாருமே வந்து அல்லு அர்ஜுனுக்கு ஆதரவாக மொத்த திரைத்துறையும் இருக்குது. இன்னொன்று அவர் பின்னால் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம், இது எல்லாமே அல்லு அர்ஜுனுக்கு ஆதரவாக இருக்குது. இந்த பக்கம் ரேவந்த் ரெட்டி முதலமைச்சருங்கிற ஒரு பவர்ஃபுல் மனிதராக இங்கே இருக்கார். அவர் வந்து விடமாட்டேன் அல்லு அர்ஜுனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இது ஈகோ கிளாஸாக மாறி இருக்குது. இதற்கு நடுவில் ஒரு குடும்பம் தான் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. அதுதான் கேட்குறதுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. இப்போ சமீபத்திய தகவல் என்னென்னா, அல்லு அர்ஜுனுடைய மாமனார் வீடு சாலை விரிவாக்கத்துக்காக அந்த சுவரை உடைக்கிறாங்களாம். கிட்டத்தட்ட ஒரு 6 அடி அவர் வீட்டை உடைச்சி எடுக்கிறாங்க. இது அங்கே ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்குது. ரேவந்த் ரெட்டி வேணும்னே செய்கிறாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. சட்டத்திற்கு உட்பட்டு தான் எல்லாமே நடக்குதுன்னு ரேவந்த் ரெட்டி சொல்கிறாரு. சட்டத்திற்கு உட்பட்டு நடப்பது நல்லது தான். அதில் தனிப்பட்ட ஈகோ இருப்பது தான் கொஞ்சம் சிக்கலாக இருக்குது.